இன்றைக்கி நம்ம சிங்க் எப்படி சுத்தமாக வச்சுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. எங்கள் வீட்டில் வந்து சிங்க் எப்பயுமே நான் நைட்டு வந்து சுத்தமாக கழுவி வச்சுட்டு தான் படுப்பேங்க. இப்போ வந்து நான் சுத்தமாக கழுவி விட்டுட்டேன். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த வேலையை நான் பண்ணிடுவேங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு தொடச்சிக்கணும். துடைக்கும் போது இந்த மாதிரி பனியன் கிளாத் ஏதாவது பழைய துணியெல்லாம் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஈரம் வந்து இழுத்துரும். என்ன லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணுவீங்களோ அதை வந்து ஸ்க்ரப்பரில் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. நான் ஆல்ரெடி வந்து இதை கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்து ஒரு வேலை செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு ட்ரை கிளாத் வச்சு சுத்தமாக கம்ப்ளீட்டாக ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டேன் பாருங்களேன். இந்த மாதிரி தொடச்சிருக்கும் போதே பளபளன்னு தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும் நம்ம. ஆமாங்க, நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறதுனா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வீட்டு சமையலறையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் சுத்தமாக இருக்குங்க. ஒரு பனியன் கிளாத்து ட்ரை கிளாத் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா காஞ்சிருக்க இந்த சிங்கில் இந்த தேங்காய் எண்ணெயை நான் அப்ளை பண்ண போகிறேன். பனியன் கிளாத்தில் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அங்கங்கே இப்படி ட்ராப் விட்டுக்கலாங்க. ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க. அப்படியே பளபளன்னு மின்னும். இந்த மாதிரி நல்லா பூசி விட்டுறணுங்க. நல்லா எல்லா எட்ஜஸ்லேயும் எல்லா பக்கமுமே வந்து தேங்காய் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி தொடச்சிக்கணுங்க. இப்போ சிங்க் ஃபுல்லாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் தொடச்சி விட்டுட்டேன். சிங்க் அப்படியே பளபளன்னு மின்னுது பாருங்க. இப்போது இந்த வேலையை நான் சிங்க்கு அழகாக இருக்கிறதுக்காக, சுத்தமாக இருக்கிறதுக்காக மட்டும் நான் பண்ணலைங்க. இன்னொரு விஷயமும் இதில் இருக்குங்க. அந்த டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டு துடைக்கும் போது நம்ம வாஷ் பண்ணுற தண்ணி வந்து ஒட்டாமல் அப்படியே வழுக்கிட்டு போயிடும். அதுக்காக நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த வேலையை செஞ்சு வச்சுக்கலாங்க. நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் உப்பு தண்ணி அதிகமாக கரை பிடிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த உப்பு காகிதம் இருக்குது இல்லைங்களா, சாண்ட் பேப்பர்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஒயிட் வாஷ் பண்ணும்போதெல்லாம் கூட தேய்ச்சி விடுவாங்க. அந்த பேப்பரை வாங்கிட்டு அதில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன போட்டு வாஷ் பண்ணுவீங்களோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் பூசி வச்சுருங்க. அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருங்க. சிங்கை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் ஒரு வீடியோவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.